ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். இன்னைக்கு வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி எழுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நூற்றி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி முந்நூற்றி அறுபது, ஒரு சவரனுக்கு எட்நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நூறுரூபா கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய், ஒரு சவரனுக்கு எட்நூறுபா கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூறு, ஒரு கிராமுக்கு நூறுரூபா கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரம், ஒரு சவரனுக்கு எட்நூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.